முஸ்லிம்கள் பற்றி பிரதமர் MODI பேசியிருப்பது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அது அவர் கிரகம் என பாமக தலைவர் Ramadoss தெரிவித்துள்ளார்.
ஐயா, இப்ப பாத்தீங்கன்னா தொடர்ச்சியா தேர்தல் பிரச்சாரங்கள்ல அதாவது சிறுபான்மைக்கு எதிரான ஒரு வெறுப்பு பேச்சு தொடர்ச்சியா MODI பேசிக்கிட்டே இருக்காரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எது
சிறுபான்மையருக்கு எதிராக MODI பேசிட்டு இருக்காராம்.
தொடர்ச்சியா ஒரு வெறுப்பு பேச்சாவே பேசிக்கிட்டு இருக்காரு, அது எப்படி சார் பாக்குறீங்க?
ஒரு கட்சியை ஒவ்வொரு விதமாக பேசுவாங்க தான், அது தேர்தல் நேரத்தில் அப்படி பேசுவாங்க.
இல்ல, தொடர்ச்சியா அவர் சிறுபான்மையினரை குறிப்பிட்டு பேசிக்கிட்டாரு. அதாவது குறிப்பா இஸ்லாமியர்களை குறிப்பிட்டே பேசுறாரு. இந்த மாதிரி வந்து இந்துக்கள்கிட்ட இருந்து எடுத்து இஸ்லாமியர்கிட்ட கொடுத்துருவாங்க, இடஒதுக்கீட்டை கொடுத்துருவாங்க, ரெண்டு மாடு இருந்தா ஒரு மாடு எடுத்து கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரியான தொடர்ச்சியா இஸ்லாமியர்களை குறிப்பிட்டு அவர் பேசிட்டு இருக்கிறது ஒரு சரியான பிரச்சார அணுகுமுறையா பாக்குறீங்களா?
பாட்டா இப்போ இஸ்லாமியர்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தது யார் சொல்லுங்க?
ஆமா.
நான் நான் தான் வாங்கி கொடுத்தேன். மூணு புள்ளி அஞ்சு சதவீதம் கலைஞர் ஆட்சி, அவர் முதலமைச்சராக இருந்தார். ஒரு ஆறு இடத்துல இதே மாதிரி பேசினேன், போராட்டம் பண்ணுவேன். கடைசியாக திருச்சியில் பேசினேன், கலைஞர் முதல்வர் அவங்களுக்கு கொடுக்கலன்னா நான் ஒரு பெரிய போராட்டம் பண்ணுவேன்னு. அப்புறம் பிரித்து உள் ஒதுக்கீடு மூணு புள்ளி அஞ்சு கொடுத்தார்.
ஆனா MODI வந்து அதாவது வந்து ம- மத ரீதியா இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் அப்படின்னே சொல்றாரு.
இது அவருக்காக வேண்டியது.
சார், தமிழ்நாட்டில் இப்போ கல்வி.
திமுக.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.